Tube Tamil வணக்கம். இன்று அனுரகுமார திசநாயக்காவினுடைய காலை அதிரடியில் அவர் பாராளுமன்றில் உரையாற்ற இருக்கின்றார். எழுபத்தி ஆறு ஆண்டு கால ஜனாதிபதிகள் செய்யாத வேலையை அவர் செய்வதாக அறிவித்திருக்கின்றார். முதலாவது, சபாநாயகர் தேர்வு ஆடம்பரம் இல்லாமல் எல்லாவற்றையும் நடத்துங்கள் என்றிருக்கின்றார். ஜெய மங்கள கீதம் பாட வேண்டுமா? வேண்டாம், நிறுத்துங்கள். முப்படைகள் பேன்வாத்திய இசையுடன் அணிவகுத்து செல்ல வேண்டுமா? வேண்டாம், நிறுத்துங்கள். மரியாதை வேட்டுக்களை தீர்க்கப் போகின்றீர்களா? பீரங்கிகளை வைத்து வேண்டாம், நிறுத்துங்கள். வாகனங்கள் பவனியாக வரப்போகின்றதா? வேண்டாம், நிறுத்துங்கள். பதினொரு மணி பத்து நிமிடத்திற்கு சபாநாயகர் வரவேற்பு, பதினொரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிரதமர் வரவேற்பு, பதினொன்று முப்பதுக்கு ஜனாதிபதி உரை. இந்த உரை இதுவரை நடைபெற்ற உரைகளில் இருந்து வேறுபட்டு அரச செலவை வீணாக அதிகரிக்காமல் சிக்கனமாக நடைபெறுவது மக்களுக்கு நம்பிக்கை தருவதாக இருப்பதாக காலை நேர sri lanka செய்திகள் தெரிவிக்கின்றன. பத்தாவது பாராளுமன்றத்தின் ஆரம்ப தினத்திலே சர்வதேச நாடுகளினுடைய பிரதிநிதிகள் இங்கே குழுமி இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த நிகழ்வை பார்த்து தங்களுடைய மகிழ்வை வெளியிடுகின்ற தருணமாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஐம்பதிற்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதாரண இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பேருந்து வண்டிகளில் வந்திறங்கி இருக்கின்றார்கள். ஏசி வண்டிகளில் வந்திறங்கி ஆடம்பரமும் கெத்தும் காட்டாமல் நாங்களும் சாதாரண மனிதர்களே என்பதை இலங்கை மக்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இது வரலாற்றில் ஒரு முக்கிய பாடமாக இருக்கின்றது. அரச செல்வத்தை பரிநாசமாக்கி ஏழைகள் பட்டினியில் கிடக்க அது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நடந்து வந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளை மாற்றியமைக்கின்ற ஒரு செயலாக அனுரகுமார திசநாயக்காவினுடைய இந்த செயல் இருப்பதாக தேநீர் கடையில் சந்தித்து பேசிய பொழுது சிலர் குறிப்பிட்டார்கள். டில்வின் சில்வா தம்முடைய மக்கள் விடுதலை முன்னணி கட்சியினுடைய உறுப்பினர்களை அழைத்து, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மக்கள் எவ்வளவோ எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி நமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த வாக்களித்த மக்கள், அதாவது வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த சிறுபான்மை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருப்பதானது எத்தனையோ எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி ஓர் அதிரடியான முடிவை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் தவறான செயலை செய்து விட்டார்கள் என்று நாளைய வரலாறு அவர்களை கேலி செய்யக்கூடாது. அதற்கு ஏற்றவாறு நீங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கியிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தங்களுடைய செயற்பாடுகளினால் மக்கள் வெறுக்கும்படியான செயல்கள் எதையும் செய்தல் கூடாது. ஒரு சின்ன சம்பவம் வெளியே வருமாக இருந்தால் அது சமூக வலைத்தளங்களில் பெரிதாக பரவிவிடும். அது ஒட்டுமொத்த அவமானத்தையும் ஏற்படுத்தும். எனவே மிக கவனமாக நீங்கள் உங்களுடைய பணியை ஆற்ற வேண்டும் என்று புத்திமதி கூறியிருப்பது இதுவரை இலங்கை வரலாற்றில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படாத புத்திமதியாக இருக்கின்றது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் அமரசூரியா தன்னுடைய பணியாளர்களுக்கு வழங்கியிருக்கும் கருத்து இன்னும் சிறப்பாக இருக்கின்றது. இன்றிலிருந்து ஊழல் வேண்டாம் என்பது அல்ல, நேற்று வரை ஊழல் செய்த அத்தனை பணியாளர்களையும் நிர்வாக அதிகாரிகளையும் அவர்களுடைய ஊழல்களை தோண்டி எடுத்து விசாரணை செய்யப்படும் என்றும் நீங்கள் ஊழலில் இருந்து தப்பிவிட முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சீனாவினுடைய தூதுவர் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு சென்று அங்கிருந்து தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். வடக்கின் இதயத்தை வென்ற முதலாவது தெற்கின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா என்று வடக்கு முனையில் நின்று பிரகடனம் செய்திருக்கின்றார். மேலும் சீன தூதுவர் கூறுகின்ற பொழுது, சிங்கள Tamil முஸ்லிம் மக்கள் இந்த நாட்டில் ஐக்கியமாக அடுத்த கட்ட பணியை எடுத்து செல்ல வேண்டும் என்றும், அப்படி செல்லுகின்ற அத்தனை விடயங்களுக்கும் சீனா பரிபூரணமான ஆதரவு தரும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இலங்கையை சூடாக்கி குழப்பங்களை ஏற்படுத்தி நாட்டை முன்னேற விடாமல் செய்கின்ற அந்த பழைய நோயை அழித்து விடுங்கள் என்று சக்கோட்டை முனையில் இருந்து சீன தூதுவர் கி சென் கொங்கினுடைய இந்த கருத்து தெற்கில் ஊடகங்களில் பிரபலமாக வெளியாகி இருக்கின்றது. உணவு தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு உடனடியாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குவதற்கு அரசாங்கம் உடன் ஏற்பாட்டை செய்திருப்பதாக உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்கா தெரிவித்திருக்கின்றார். இது மக்களை சீராக வாழச் செய்வதற்கும் அன்றாட வாழ்க்கையை சுழுவாக நடக்க செய்வதற்குமான அறிவுரையாக இருக்கின்றது. இன்றைய செய்திகளிலே மிக மிக முக்கியமானது, பிரதமர் ஹரிணி அமரசூரியா புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி போன்ற அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்றதன் பின்னதாக கூறிய கருத்துக்கள் மிகவும் முக்கியமானது. இலங்கையினுடைய கல்வித்துறையில் அடிப்படை மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்க இருக்கின்றோம், பாடசாலை கல்வி தடங்கள் இல்லாமல் சீராக நடைபெற வேண்டும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த மாற்றங்களை பெற்றோரினுடைய ஆதரவில்லாமல் செய்ய முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இந்த இடத்தில் இப்பதவிக்கு தகுதியான ஒருவராகவே ஹரிணி அமரசூரியா காணப்படுகின்றார். காரணம், ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர், இந்தியாவில் கல்வி கற்றவர், இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர். இவர் பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்ற உயர் கல்வியலாளராக இருப்பதும் சாதாரண மக்களுடன் வாழ்ந்த ஒருவராகவும் எளிமை மிக்கவராகவும் இருக்கின்ற காரணத்தினால் எப்படி இந்த கல்வியை மேம்படுத்துவது என்பதற்கான புரிதல் ஒன்று இவருக்கு இருக்கும் என்றே எதிர்பார்க்க முடிகின்றது. ஆனால் இலங்கையில் கல்வியை மாற்ற வேண்டுமாக இருந்தால் பெற்றோருடைய ஆதரவு வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் பெற்றோரை பொறுத்த வரையில் தங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம் என்ன என்பதற்கு கடந்த கால கல்வியை ஆதாரமாக வைத்துத்தான் அவர்கள் கனவுகளை வளர்த்துக் கொள்ளுகின்றார்கள். டாக்டராக படி, என்ஜினியராக படி என்கின்ற கனவுகளை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. நேற்று முன்தினம் ஒரு தாயை சந்தித்தேன். அவர் இரண்டு பிள்ளைகளுடன் வந்திருந்தார். இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்விக்கு அந்த பிள்ளைகள் சொல்லுவதற்கு முன்னதாகவே அவருடைய பாட்டன் அவர்கள் இருவரும் டாக்டராக வரப்போகின்றார்கள் என்று குறிப்பிட்டார். இவர்கள் இருவரும் ஏன் டாக்டர்களாக வர வேண்டும் என்றால், வடமாகாணத்திலே தனியார் சிகிச்சை ஒன்றிலே வைத்தியர் ஒருவர் அதிகமான பணத்தை உழைத்து வருகின்றார், அதுபோல உழைக்க வேண்டும் என்று என்னுடைய பேர பிள்ளைகளை தூண்டி வருகின்றேன் என்றும் குறிப்பிட்டார். மேலும் அந்த பிள்ளைகளினுடைய தாயார் குறிப்பிடுகின்ற பொழுது, இங்கே டாக்டர், என்ஜினியர் அல்லது வெளிநாடு செல்வது இதை தவிர எந்த கல்வி முறையும் இல்லாமல் இருப்பதனால் இருக்கின்ற கல்வி முறையில் சிறந்ததை தேர்வு செய்ய வேண்டி இருக்கின்றது. எங்களுக்கு பலவேறுபட்ட தேர்வுகள் இல்லை என்று அந்த தாயார் குறிப்பிட்டார். எனவே பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு கல்வி இங்கே இல்லை என்பது அந்த தாயாரினுடைய குறைபாடாகவும், பிள்ளைகள் இதைத்தான் படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்ட கல்வி முறை ஒன்று இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வேறு மாற்று வழிகள் இல்லை என்பது அவருடைய கருத்தாகும். ஆனால் சீனாவில் இருந்து அலிபாபா நிறுவனத்தினுடைய தலைவர் ஜாக் மா கூறுகின்ற பொழுது, எதிர்காலத்தில் கல்வி என்பது பாடசாலைகளில் இல்லை, மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, கிரியேஷன் என்பது மட்டும்தான் எதிர்கால கல்வியாக இருக்க வேண்டும், அவர்கள் சொந்தமான கற்பனையில் வளர்த்தல் வேண்டும். டென்மார்க் நாட்டில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் பிள்ளைகள் ஒரு நாளைக்கு படிக்க மாட்டாது என்று சிறு பிள்ளைகளுக்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் பாடசாலையில் கற்பிப்பதில்லை. அளவுக்கு மிஞ்சிய புத்தகங்களை தூக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறப்படுவதும் இல்லை. பாடசாலைக்கு சீருடைகள் நீங்கள் போட்டு வரக்கூடாது. பாடசாலை மாணவர்கள் இராணுவம் அல்ல, அவர்கள் இளம் பூக்கள், விரும்பியபடி உடைகளை அணியலாம் என்று அனுமதித்திருக்கின்றார்கள். ஸ்கண்டினேவியன் நாடுகளில் இது வழமையாக இருக்கின்றது. அதை தவிர பிள்ளைகள் பாட புத்தகத்தை விட மற்ற புத்தகங்களை வாசிப்பதற்கான வாசிப்பு ஞானம் ஒன்றை உருவாக்குவதற்கு விளையாட்டு இடங்களில் எல்லாம் உலக புகழ்பெற்ற புத்தகங்களை அடுக்கி வைத்திருப்பார்கள். விளையாடுகின்ற போக்கிலேயே பிள்ளைகள் படித்துவிட்டு போகக்கூடியவாறு. எனவே பாடசாலை கல்வியை வைத்து எதுவும் செய்ய முடியாது. அது வெறுமனே ஒரு விமான நிலையம் போன்று இருக்கும். ஆனால் விமானம் பறப்பதற்கு வேறு வழிகள் இருக்கின்றது என்ற நிலையை உலக நாடுகள் அடைந்துவிட்டன. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவினுடைய கல்வியை மாற்றுவதென்பது மிகப்பெரிய வேலையாகவே இருக்கும். முதலில் பெற்றோர்களுக்கு உலக அறிவு வராமல் கல்வியை மாற்றுதல் முடியாது. இவ்வாறு கல்வியை மாற்றுவதற்கு எடுத்த முயற்சியின் பின்னர் அதில் பெற்றோரினால் ஏற்பட்ட தடங்கல்கள் காரணத்தினால் தான் உலக செய்தி என்பதை நாங்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பெற்றோர்களுக்கு உலக அறிவு வராமல் அவர்களுக்கு ஒரு பரந்த விஷன் ஏற்படாது. அந்த விஷன் இல்லாமல் அவர்களினால் பிள்ளைகளை சரியான கல்விக்கு அனுப்ப முடியாது என்பதனால் தான் உலக அறிவை போதிப்பதற்காக பாடசாலை ஆசிரியர் தொழிலை நிறுத்தி, கற்பிப்பதை நிறுத்தி பெற்றோரை உலகமயப்படுத்த வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த உலக செய்திகள் என்பதும் ஹரிணி அமரசூரியாவிற்கு நாங்கள் சொல்லுகின்ற அன்பான வார்த்தைகளாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாணை Tamil மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.